வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி வந்து பட்டை மரம் வெட்ட போகிறாங்க. அதனால தான் இந்த காடை வந்து சுத்தம் பண்ணுறாங்க. இந்த பட்டை மரம் வளர்ந்துருக்கிற இடம் எப்போவுமே வந்து சுத்தம் பண்ணலன்னா காடு மாதிரி ஆகிடும். இப்போ கொஞ்ச நாளாக சுத்தம் பண்ணாமல் விட்டாச்சு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக புல் முளைச்சி கொடி வளர்ந்து அப்படியே மூடிடுச்சு. பட்டை மரம் இருக்கிற இடமே தெரியல. அதனால் சுத்தம் பண்ணிட்டு போகிறாங்க. முதல்ல சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மரத்தை வெட்டணும். இன்றைக்கி வீடியோவில் வந்து பட்டை மரத்தை வெட்டி அதை கொண்டு போய் எப்படி அதை சுத்தம் பண்ணி சுருள் பட்டை செய்கிறாங்கன்றத பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், இதுதான் பட்டை மரம். அது ஃபுல்லாக கொடி சுற்றி இருக்குது. அப்படியே வெட்டி கொண்டு வராரு பாருங்கள். இந்த இடத்துக்குள்ளே போகிறது அவ்வளோ கஷ்டமாக போச்சு. ஏன்னா சுத்தம் பண்ணும் போது உங்களுக்கு தெரியும் பாம்பு அது இதுன்னு இருக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போய் வெட்டுவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது மரம். என்ன தான் அந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணி வச்சாலும் உடனே புல் முளைச்சிரும். சுத்தம் பண்ணி ஒரு வாரம் இருந்துச்சுன்னா போதும், மழை வந்தவொடனே புல் அவ்வளோ வேகமாக முளைக்கும். அதனால தான் சில நேரத்தில் இப்படி சுத்தம் பண்ணாமல் இருக்கும். நிறைய மரத்தை வெட்டலை, அஞ்சாறு மரம் வெட்டுறோம், அவ்வளோதான். ரொம்ப முத்திருச்சினாலும் சுருள் பட்டை செய்யறது கஷ்டம். அதனால் கரெக்டான பருவத்தில் பார்த்து வெட்டி எடுக்கணும். பார்க்க சாதாரண குச்சி மாதிரி இருக்குது. இதை வெட்டி சீவி சுருள் பட்டை செஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ விலை ஜாஸ்தி இது. எப்போவுமே வந்து சுருள் பட்டை, சிலோன் பட்டைன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆர்டினரி பட்டையை விட இந்த பட்டை கொஞ்சம் விலை ஜாஸ்தி, ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த அப்படியே உரிச்சதுக்கப்புறம் சும்மாவே சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல பட்டை இது. இப்போது இங்கேருந்து மடுவத்துக்கு கொண்டு போய் சுத்தம் பண்ண போகிறாரு. வழக்கம் போல் நம்ம தமிழ்ச்செல்வன் தான் பண்ண போகிறாரு. இன்றைக்கி தோட்டத்துக்கு நமக்கு ரெண்டு கெஸ்ட் வந்திருக்கிறாங்க அமெரிக்காலேருந்து. என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க.
ஹாய், நமக்கு ஒரு கெஸ்ட் அமெரிக்காலேருந்து வந்திருக்கிறாங்க, Melinda and Bob. Hi.
Hi.
இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த பட்டை உரிக்கிறது, இந்த தோட்டத்தை பார்க்கறது இதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி தான் இந்த சினமன்லாம் செய்கிறாங்களான்னு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்து அவங்களும் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. பாஷை புரியுதோ இல்லையோ படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. இந்த பட்டை செய்யறதுக்கு ரொம்ப பொறுமை அவசியம். ரொம்ப பொறுமையாக அதை ஸ்மூத் பண்ணி எவ்வளோ அழகாக ரோல் பண்ணி உரிச்சிட்டாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு அளந்துடுறாரு, விரல் வச்சு அளந்துட்டு தான் அந்த உரிக்கிறாரு. முதல்ல அந்த குச்செல்லாம் நல்லா சீவிட்டு அதுக்கப்புறம் ஸ்மூத் பண்ணி அதுக்கப்புறமா தான் அந்த கட் பண்ணி ரோல் பண்ணுறாரு. இது ஸ்மூத் பண்ணுறதுக்கு ஒரு பித்தளை ராட் மாதிரி வச்சு தேய்ப்பாங்க. அது இப்போ இவர்கிட்ட இல்லை, அதனால வேறு ஒரு ராட் வச்சு அதை தேய்க்கிறாரு பாருங்கள். ரொம்ப அந்த ரஃப்பாலாம் இருக்கக்கூடாது, ஸ்மூத்தாக இருக்கணும். இதை வச்சு தான் அவர் தேய்க்கிறாரு. இந்த கத்தியை வச்சு தான் சீவுறாரு. இப்போ எக்ஸ்ட்ரா தூளெல்லாம் எடுத்து அந்த ரோல்குள்ளே வச்சு சுருட்டிடுவார். அவ்வளோதான். இதுதான் ட்ரூ சினமன், சிலோன் சினமன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. என் வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. நாளைக்கு திரும்பவும் ஒரு எஸ்டேட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.